புதுச்சேரி அருகே காடை முட்டை விற்பனை செய்து முன்னேறி வரும் இளம் தம்பதி பண்ணையை விரிவுபடுத்த அரசின் மானியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. புதுச்சேரி அருகே காட்டேரிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர்கள் கன்னியப்பன், கல்பனா தம்பதி. இதே கிராமத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய ஸ்டூடியோ தொடங்கிய கன்னியப்பன் அதில் வருமானம் குறைந்ததால் காடை முட்டை பண்ணையை தொடங்கி வருமானம் ஈட்டி வருகிறார். ஆரம்பத்தில் காடையை வளர்த்து இறைச்சி கடைகளுக்கு விற்பனை செய்த நிலையில் அதில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் மனம் தளராமல் அடுத்து முட்டை காடையை வளர்த்து தற்போது வெளி மாவட்டங்களுக்கும் முட்டையை விற்று போதிய லாபம் பார்த்து வருகிறார் கன்னியப்பன்.
மொதல் காடை பண்ணை வச்சு கறி காடைக்கு ஏற்றிருந்தோம். அது வந்து நமக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் கறி காடை வந்து நமக்கு செட் ஆகாது, முட்டை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் அது ஆலோசனை பண்ணார். அந்த ஆலோசனைப்படி வந்து ஆண் காடையும் பெண் காடையும் சேர்த்து முட்டை போடுறதுக்கு நாங்கள் தயார் பண்ணி இப்போ வந்து என்கிட்ட ரெண்டாயிரம் காடை இருக்குது. ஆயிரத்தி இரநூறு பெண் காடையும் எட்நூறு ஆண் காடையும் இருக்குது. இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து முட்டை எடுத்ததுனால அது குஞ்சு பொரிக்கிற தன்மை இருக்கும். அந்த முட்டை வந்து கடலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, பண்ருட்டி, சென்னை எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்கள் வந்து கொரியர் மூலியமாகவும் அவங்களுக்கு கொடுப்போம்.
ஸ்டூடியோவை மட்டும் நம்பி இருந்தபோது வருமானமின்றி குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்ததாகவும், ஆனால் தற்போது காடை பண்ணையால் அந்த நிலை மாறி போதிய வருமானம் கிடைப்பதாகவும் கூறுகிறார் கன்னியப்பனின் மனைவி கல்பனா.
ஏதாச்சும் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமான்னுட்டு கேட்டால், அதுக்கு எங்கள் வீ வீட்டுக்காரர் என்ன சொன்னார், சரி நம்ம காடை பண்ணை வைக்கலாம்னுட்டு சொன்னாங்க. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் கறி காடை தான் வச்சுருந்தோம். அது வந்து எங்களுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் முட்டை முட்டை போடுற காடை வச்சோம். இப்போ ஓரளவுக்கு ரெண்டாயிரம் காடை வச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு முட்டை கிடைக்கிது. அது வந்து எங்களுக்கு போதுமான அளவுக்கு வருமானம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டூடியோ லைனில் இருக்க பார்த்து நல்லா வருமானம் இருந்தது. அப்புறம் போக போக ரொம்ப டிலே ஆச்சு. எங்களுக்குள்ள மனஸ்தாபம், பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த கோழி இந்த காடை பண்ணை வச்சதுலேருந்து எங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு குடும்பம் நல்லாவும் இருக்குது. சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை, பசங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே குடும்பம் ரன் ஆகிக்கினே தான் இருக்குது.
வங்கியில் கடனோ அல்லது அரசு மானியமோ அளித்தால் பண்ணையை விரிவுபடுத்தி கூடுதல் வருமானம் ஈட்டுவதோடு பலருக்கு வேலைவாய்ப்பையும் ஏற்படுத்தி தர முடியும் என்று கன்னியப்பன் கல்பனா தம்பதியினர் நம்பிக்கையோடு கூறுகிறார்கள். சன் செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.